அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ எல்லோருக்கும் அல்லாஹு அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இதற்கு முன் போட்டிருக்கும் வீடியோவில் ஸலாத்து ஹாஜத் போட்டிருக்கிறேன். அந்த நமாஸ் படித்தால் அல்லாஹு நம் துவா செய்தால் அல்லாஹு குபூல் செய்வார். அந்த வீடியோவும் போய் பாருங்க. ஸலாத்துல் தவ்பா மன்னிப்பு நமாஸ். மன்னிக்கப்படும் சிறிய பாவங்களும் பெரிய பாவங்களும். தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும், மன்னிக்கப்படும். எப்படி படிக்கலாம் என்று பார்க்கலாமா? ஸலாத்து தௌபா மன்னிப்பு நமாஸ் பற்றி அழகாகவும் தெளிவாகவும் விளக்குகிறேன். ஸலாத்து தௌபா என்ன? அது என்பது தௌபா மன்னிப்பு செய்வதற்கான சிறப்பு நமாஸ். ஒரு முஸ்லிம் எந்த ஒரு தவறு பாவம் செய்தாலும் அதற்காக அல்லாவிடம் உண்மையான மனமாற்றத்துடன் மன்னிப்பு கேட்டு இந்த நமாஸ் படிக்கலாம். எப்படி படிக்க வேண்டும்? முதலில் உசு அப்தஸ் செய்து பாவத்திலிருந்து விலகும் மனநிலையில் இருக்க வேண்டும். நியத், நான் அல்லாவுக்காக ஸலாத்து தௌபா படிக்கிறேன் என்று உள்ளத்தில் நினைக்க வேண்டும். 2 ரக்காத் அல்லது 4 ரக்காத் நஃபில் நமாஸ் படிக்க வேண்டும். 2 ரக்காத் அதிகம் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. நமாஸ் முடிந்தவுடன் உண்மையான மனமாற்றத்துடன் அல்லாவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். படிக்கும் முறை: 2 ரக்காத். ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரா அல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு குர்ஆன் வசனங்கள், சிறு சூறாக்கள் படிக்கலாம். உதாரணம், முதல் ரக்காத் அல் இக்லாஸ், இரண்டாம் ரக்காத் அல் ஃபலஹ் அல்லது அன்னாஸ். நன்மைகள்: பாவங்கள் மன்னிக்கப்படும், சிறிய பாவங்களும் பெரிய பாவங்களும். தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டால் மன்னிக்கப்படும், மனசு அமைதி அடையும், அல்லாவின் கருணை அருள் அதிகரிக்கும், பாவத்தை மீண்டும் செய்யாமல் இருக்க வலிமை கிடைக்கும், அல்லாவிடம் அருகாமை பெறுவோம். ஸலாத்து தௌபாவிற்கு பிறகு சொல்ல வேண்டிய துவா. அரபி தமிழ் துவா. அரபியில்: அல்லாஹும்மா அன்தா ரப்பன் லா இலாஹ இல்லா அன்தா ஹலக்தனி வ அன்த அப்துக வ அனா அலா அஹதிக வ வஹ்திக மஸ்ததாத்து அவுசு பிக மின் சர்ரன் மா சனஹ்து அபுஹு லக பினிமதிக அலையன் வ அபுஹு பி ஜம்பிஹி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு அஸ்ஸுனூப இல்லா அன்தா. தமிழ் பொருள்: அல்லாஹு, நீயே என் இறைவன். உன்னை தவிர வேறு எவரும் தெய்வம் இல்லை. என்னை நீ படைத்தாய். நான் உன் அடியேன். உன்னுடன் உடன்பட்ட வாக்குறுதியில் எனக்கு கிடைத்தவரை உறுதியுடன் இருக்கிறேன்.
நான் செய்த தீமையின் தீமையிலிருந்து உன்னிடம் புகலிடமாய் வந்துள்ளேன். நீ அளித்த அருளை நான் ஒப்புக்கொள்கிறேன். என் பாவத்தையும் ஒப்புக்கொள்கிறேன். ஆகையால் எனக்கு பாவ மன்னிப்பு அளிப்பாயாக. நிச்சயமாக உன்னை தவிர வேறு எவராலும் பாவங்களை மன்னிக்க இயலாது. சுருக்கமாக ரக்காத் இரண்டு, சிலர் நான்கு ரக்காத் படிக்கலாம். நியத் அல்லாஹுக்காக தௌபா செய்ய, பிறகு மன்னிப்பு துவா செய்ய வேண்டும். நன்மை: பாவங்கள் மன்னிப்பு, மன அமைதி, அல்லாவின் அருள். துவா முடிந்தது. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். துவா பிடிச்சிருந்தா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லோருக்கும் இன்ஃபர்மேஷன் போகும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நியூ இன்ஃபர்மேஷன் வரும். சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னொரு துவாவில் சந்திக்கலாம்.